மார்னிங்.
Good morning.
Okay, இன்னைக்கு கேம் என்ன பார்த்துடலாமா?
பார்த்தலாம்.
பார்த்துடலாமா? ரிங்கு போடுற கேம். எத்தனை ரிங் போட போறீங்க?
அஞ்சு ரிங்கு.
அஞ்சு ரிங்கா? பெருசு தனியா, சிறுசு தனியா? ஓகேவா?
ஓகே.
போங்க போங்க, நீங்களும் போங்க, போய் நில்லுங்க.
Number one first place.
குண்டு
சும்மா போய் நில்லுங்க.
சுண்டா
வாங்க, இப்போ ஒரு பெருசு போடுங்க.
பெருசா நீதான்
கேட்டுட்டு பிறகு
நீதான்ப்பா வாங்கிட்ட போடு.
போடுங்க.
எப்படி பண்ணலாம்?
ஆ, அது உள்ள இருந்து போடுங்க.
அந்த ரிங்கை தூக்கி போடு.
உள்ள உள்ள இருந்து போட்டுக்கலாம்.
அது உள்ள போயிடுமா?
ஆமா, நீ ஒரு கால் கூட வெளியே வச்சுங்க, முன்னாடி வரக்கூடாது கால்.
என்ன இவரு ஏதோ தூக்கி போடுறா.
எத்தின்றீங்க? அது எத்தின்றீங்க?
அஞ்சு அஞ்சு அஞ்சு.
ஒன்று எடுத்து கையில் குத்துறாருகிட்ட.
மண்ணை அழுத்தி விட
அஞ்சு வச்சுக்கிறாரு,
இல்லை இல்லை, நாலு தான் வச்சுருந்தாரு.
வச்சுக்கிறாரு அஞ்சு.
வச்சுக்கிறாரு. ஒன்று அறுவை.
நான் போட்டுருவியா?
ஏ போடு போடு, கமான் போடாங்க, போடு போடு. ஆ ஒன்னு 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 அடுக்கு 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 ஒன்னு ஒன்னு
ஒன்று.
போடு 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 போடு.
ஒன்னு ஒன்னு ஒன்னு. ஓ ஓ மிஸ்ஸிங் மிஸ்ஸிங்.
மல்ல போடியா மல்ல.
மேல தூக்கி போடு, மேல தூக்கி போடு. Okay okay okay. ஆ அதான் மூணு.
ரெண்டு.
ஒண்ணு பெரிய விஷயம்.
ஒன்று போட்டியா? கிராஸ் கால் எடுத்து உள்ள விட்டுக்கா.
போடுற மாதிரி போடா.
நீ மட்டும் பண்ணிக்கிறீங்க.
உன் திறமையை காட்டு கிராஸ் ஆனா கூட.
ஆ மாச்சி பார்.
இல்ல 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 இல்ல, knock out knock out knock out.
பெரிய பால் வாங்குனீங்க, வேற பால்
ஆ போட்டுருவியா?
போடு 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 போடலாம், போடு போடு. ஓ ஓ மிஸ்ஸிங்.
அச்சுச்சோ,
கலர் பார்த்து போடுங்க. எல்லோக்கு எல்லோவா? வாய்ப்பு வாய்ப்பு இல்லை.
சூர்யா வச்சிட்டாங்கடா.
ஐயய்யா பெருசா என்ன பண்ணிட்ட?
பெருசுங்களுக்குலாம் சந்தோஷமா இப்ப பெருசுங்க.
ஏ மாமா பட்டாரே, மாமா ஜாலி. ஏ மாமா பட்டாரே, மாமா மேல தூக்கி போடு. போஸ்.
நீ தானே பண்ண
ஆமா போடல, பரவாயில்லங்க.
ஒண்ணு கூட பிறக்க மாட்டான்.
போட்டு போனா இருப்பா, இவன் தானே போட்டு போனான்.
போட்டுரு கரெக்டா.
போடுப்பா போடுப்பா போடுப்பா. டைட் நடிப்பு போல
ஆ
யார் ரெண்டு பேர் தான் போட்டுக்கிறாங்களா?
மூணு பேர்.
ஏ டீம் பி டீமுக்கா?
ஏய் பெருசுனா போகுது.
என்னம்மா டான்ஸ் ஆடுறப்பியா?
ராஜா வாசனான்னு சொல்லு.
ஐயோ, எப்படி இதெல்லாம்? அச்சோ, ஜஸ்ட் மிஸ். கம்னு, நீ சின்ன பையன் தான்.
ஜில்லம்மா போச்சு, யார் பொண்ணு போட்டது?
ஆந்தம்மா ஒன்று போட்டுச்சு. தலையை நல்லா பாரு. நாளைக்கு பொண்ணுக்கு மாலை போட சொன்னா போடுவியாடா டேய்?
டைரக்ட் பின்னாடி இருந்து போடு.
ஆ, கல்யாண பொண்ணுக்கு மாலை தூக்கி போட சொன்னா போடுவியா? ஆய மேலே போட்டுருவ போலுக்குதா.
ம், போ போ. ஏய்.
போடியா போடியா போடியா.
போட முடியாது, ஒண்ணு கூட போட மாட்டேன்.
போடலாம், ஹைட் தூக்கி போடுங்க.
வராது, வரவே வராது.
விளையாடு. என்ன பாரு, என்ன பாரு.
இந்த கையில போட முடியாதா? எந்த கையில போடுற?
போடு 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 போடு.
போட்டுடலாம். வாய்ப்பு లేదు.
என்னப்பா சொல்றீங்க? நாலு பேர் பிரிச்சுக்கிறீங்களா எப்படி?
கண்ணாடி வேறு, கண்ணாடி வேறு.
ஏம்மா, சண்டை போடாத, சண்டை போடாதீங்க, வாங்க.
மட்டும் கை தூக்குங்கப்பா.
வேணா விடுப்பா, அவரு வேணா வேணாங்க.
இல்ல இல்ல.
பிரிச்சுக்கிறோம்.
இல்ல இல்ல, ஆட ஆட வரவங்க மட்டும் யாரு?
கை தூக்கு அக்கா, கை தூக்கு.
ஆடுறியா நீ?
ஆடு ஆடு.
ஆனா, இங்க பாரு. போடலைன்னா ஒண்ணுமே கிடையாது, இதே சொல்லிடுறேன்.
போடலைன்னா ஒரு ரூபா கூட கிடையாது.
ஜில்லம்மா.
போடலைன்னா ஒண்ணுமே கிடையாது.
ஜில்லம்மா, பார், இப்படியே இது பண்ண.
நான் சொல்ற மாதிரி கேட்டா ஐம்பது ரூபாய்.
நாலு பேர் நில்லுங்க.
போன இவர் பேசுறாங்க.
வாங்க, முன்னால வாங்க, முன்னால வாங்க. நாலு பேர் வாங்க.
ஏப்பா, போட்டோ மட்டும் வாங்க வெளியா.
ஆறுக்கு ரெடியா இரு.
ஏப்பா, இப்படியா நில்லு.
வாங்க முதல்ல.
முன்னாடி நில்லுங்க.
நீ கம்முனு இருங்க, கம்முனு இருங்க, எல்லாம் கம்முனு இருங்க. இப்ப நாலு பேர் வந்து ஒரு ஒரு இது போட்டு இருக்கீங்க, ஓகேவா? நீங்க ஆட போறீங்களா? நீங்க எதுவும் வந்து இது பண்ணாதீங்க, ஓகேவா? டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஆட போறீங்களா இல்ல காசு பிரிச்சு போறீங்க? ஆடா தோத்துட்டாக்கா ஒரு ரூபா கூட கிடைக்காது.
ஜெயிச்சிட்டா தாத்தா கெத்தா இருக்கும்.
வாணா வாணா, எங்களுக்கு இதுவே போதும்.
ஜெயிச்சா நல்லா இருக்கும்.
ஆடல, பிரிச்சுக்க போறோம்.
பிரிச்சுக்க போறீங்களா?
பிரிச்சுக்கிறோம்பா.
நீ ஆட போறியா? இல்ல, ஆடுறவங்க யாராவது ஒருத்தர் இருந்தா கூட சரி, ஆட வச்சிடுறேன்.
அகா ஆடுறேனா?
அதான் பிரிச்சுக்கிறேன்ட்டாங்களப்பா, விட்டுருங்கப்பா.
பேச்செல்லாம் கேட்டு பத்து பேர் வீட்டுக்கு போவாங்க.
பரவாயில்ல, பரவாயில்ல, பரவாயில்ல. ஐம்பது ரூபா தானே, அண்ணன் தானே. அகா ஆடு, கை தூக்கு. ஆ, கை தூக்கிட்டான்.
கை தூக்கிட்டா, கை தூக்கிட்டா, கை தூக்கிட்டா, கை தூக்கிட்டா.
யாரு ஆட போறது?
அகா, அகா.
ஆட போறாங்க.
அகா, பரவாயில்ல.
இல்ல, அவன் ஆட போறானம்மா.
ஆமா ஆமா ஆமா.
ஆமா, ஆடுறா.
ஆமா தாத்தா, தாத்தா, செப்பல் லைன்ல நில்லுங்க. அகா ஆட போறேனா? நீ ஆடி ஆமா ஆமா.
என்ன ஆட போறியா? ஆமா, அவங்க பேச்சு கேட்டு பத்து பேர்ல போயிடுவேன்.
நீ நீ இந்த ஆடுன போ.
நான் தான் ஆடுறேன்.
ஆடு,
பத்து பேர்ல போனா ஆளுக்கு போய்.
ஆடு போய்.
நான் ஆட போறேன்.
ஏய், அகா, ரவுண்ட்ல நில்லுடா.
அப்பா.
ஐம்பது ரூபா போச்சு.
எப்பா, இங்க வாங்கப்பா.
ஐயா, தாத்தா, சண்டை போட்டு பத்தாயிரம் கூடாது, வாங்க.
எப்பா, இங்க வாங்கப்பா.
நீ போ, நீ ஆடு போ.
வாங்க, இங்க வாங்க. வாங்க, பஞ்சாயத்து பேசலாம், வாங்க.
ஏடி ஏடி.
அகா ஆடுறேன்.
இப்ப நீ ஆடல. நீ ஆடல.
ஃப்ரண்ட்ல ஃப்ரண்ட்ல வந்து, ஃப்ரண்ட்ல வந்து.
எப்பா, நீ ஆடலையா?
நீ சொல்றது ஒண்ணுமே புரியல. அவன் ஆடுனா நான் தான் ஆடிதான் ஆகணும்.
அப்படிலாம் இல்ல, நீ ஆடலையா?
போ, வெளிய உட்காந்து போ.
இருப்பா.
ஆடலன்னு சொல்ல.
நீ ஆடலையா?
வந்து எப்படி அது கலந்துக்கலாம்? எப்படி முறை சொன்னாதானே எனக்கு தெரியும்.
காசு வருமா?
முறைலாம் இல்ல, நீ ஆடலையா? நீ ஆடலைனாக்கா உனக்கு ஐம்பது ரூபா வரும்.
ஆ, போதும்பா.
ஆ, இங்க வந்து முன்னால வந்து சொல்லு.
எனக்கு ஐம்பது ரூபா போதும்பா.
இருபத்தஞ்சு ரூபாய் தான்.
அப்பா, இப்ப இவங்க ஜெயிச்சிட்டாங்களா? அப்புறம் எப்படியா?
இரு, இரு. ஆ, நீ நீ வா.
கிடையாது.
நீ ஆடுறியா இல்லையா முன்னால சொல்லு.
தோத்துட்டா போச்சு, பத்து ரூபா வராது.
ஆடலைனா ஐம்பது ரூபா இருக்கு.
அந்த ஐம்பதே போதும்.
போதுமா? அப்ப நவரு. ஆ, வாமா ஜில்லம்மா, நீ என்ன சொல்ற?
ஆடுறேன்.
ஆடுறேன்.
யாருக்கும் சொல்ல முடியல, ஆடுறேன்பா.
ஆடுறியா? சரி, ஓகே. அப்புறம் ஆ, அகஸ்டின் நீங்க?
யாரும் கெட்டு போச்சு. போ. நான் என்ன பண்றது?
அகஸ்டின் நீங்க ஆடுறியா எப்படி?
ஆடுறேன்.
ஆடுறியா? சரி, உனக்கும் ஜில்லம்மாக்கா தான் போட்டி, ஓகேவா? ஆ, ஜெயிச்சாக்கா நூறு ரூபாய் தான், தோத்தாக்கா ஒண்ணுமே கிடையாது, ஓகேவா? ஏ, இந்தாங்க இந்தாங்க, நீங்க வந்து ஐம்பது ஐம்பது ரூபாய் பிரிச்சுக்கங்க. இங்க வாங்க.
ஐயோ ஐயோ ஐயோ.
ஆ, அப்ப நீங்களே பிரிச்சுங்க, அப்ப நீங்களே பிரிச்சுங்க. ஆளுக்கு ஐம்பது, ஆளுக்கு ஐம்பது.
பிரி.
ஆளுக்கு ஐம்பது வாங்கி.
ஆளுக்கு ஐம்பது.
ஆளுக்கு ஐம்பது. ஆ, ஓர போகும்.
போ, நீ போய் ஆடு போய்.
ஆளுக்கு ஐம்பது.
என்னப்பா?
ஆளுக்கு ஐம்பது.
எப்படிமா மாத்தி மாத்தி பேசுற? எப்படி அது?
என்ன பையனை வெக்கிலி.
இப்போ ஆடு.
சரி, இவங்க எல்லாம் வெளியே போயிட்டாங்க. எங்களுக்கு ஒரு ஒரு
நாங்க
மூணு மூணு அந்த நீ நாலு பேர் ஓரம் கட்டிட்டா தாத்தா காசு வாங்கினா ஓரம் போ. ஐயா காசு வாங்கினா ஓரம் போ.
ஆடுற நிக்கிறாங்க. போடுங்க.
நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு போடலாம். ஆளுக்கு ஐம்பது ரூபா ஐம்பது ரூபாய் எடுத்துக்கலாம்.
அவங்க போடலன்னு எங்களுக்கு சேர்ந்து வந்துரும். போடு போடு.
ஏப்பா கொஞ்சம் தள்ளி வாங்க, தள்ளி வாங்க, தள்ளி வாங்க, தள்ளி வாங்கப்பா.
ஆமா, ஆளுக்கு நூறு வருது இல்ல.
இப்போ இதை பாரு, இதை பாரு.
தள்ளி வாப்பா.
அவங்க போடல காசு வரணும்.
மண்டை
அவங்க போட்டாங்க, உங்க காசு
தாத்தா, அவங்க ரெண்டு பேரும் போடலன்னு வச்சுக்க.
தள்ளி வாப்பான்றேன்.
உனக்கு நூறு, அவருக்கு நூறுண்ணா. உனக்கு நூறு நூறு.
அவங்க போட்டாங்களா?
அவங்க போட முடியாதுப்பா. அது போடுப்பா.
அப்படி தள்ளி போடு.
ஆ போடுங்க.
போடுறாங்க. ஏய், போடு, போடு, போடு.
பொறுமையா பொறுமையா.
பரவாயில்ல, போடு. ரெண்டு பேரும் போடலாம், பிரிச்சு போடு.
தள்ளி வா, தள்ளி வா.
இது என்ன கை அசக்கத்துக்கு இல்ல? வா, ஓகே. சொல் பேச்சு கேட்காத.
நோ, இதுக்கு மேல எடுக்க முடியாது. நான் அவரு கேட்க மாட்டேன்.
நானா வந்துட்டாரு. அண்ணா போட போறாரா?
இல்ல இல்ல, அவங்க போட்டாங்க, அவங்க ஐம்பது ரூபாய்க்கு புடிங்கிடுவாங்க. ஆசை கெடுக்குமாமா? போட்டு ஐம்பது ரூபா பிடிங்கலாம். இரு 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 இரு. தாத்தா, அப்படி இருந்தா கூட நாங்க காசு தருவோம். ஐம்பது ரூபா நான் தரேன்.
எனக்கு இரநூறு ரூபாய். நீ போடு, நீ போய் போடு.
அவர் குத்துவாங்க அவருக்கு. எப்பா இவர் போட்டாருன்னா இருநூறு ரூபாய் அவருக்கு தான். நீ வெளியே.
நான் தான் வெளியே வந்துட்டேன் அப்போ.
அவர் போட்டாருன்னா
என்னப்பா என்ன வெளிய வந்துட்டியா? ஆ சரி, ஓகே, நல்லது. தோத்தால ஜெயிச்சாலும் மீசி முறுக்கு.
பொறுமையா பொறுமையா.
ஒண்ணு இல்ல மச்சான், பொறுமையா.
ஒரு சாதா.
எடுக்கிறதுக்கு பிளான் போட்டாங்க.
ஏன் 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 அவங்க ஏன் கெடுக்குறாங்க? நீ தான் இப்ப வெளியே ஓட்டிக்கிற. அவங்க சரிசமமா யாருமே போடல. அவங்க யாருமே போடல. நான் சொல்றது கேளு.
ஏன் அப்பா மாமா போட மாட்டாரா?
ஆ, அது எப்படி? நான் எல்லாம் பேசினேன்.
அப்ப போடு போ. போட்டு என்ன இருநூறு ரூபாய் உனக்கு? நீ போட்டு ஒண்ணு போட இருநூறு ரூபாய் உனக்கு.
வெற்றி தமிழ்.
தாத்தா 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 மண்ணு தாத்தா மண்ணு வெளியே வந்துச்சு, வெளியே வந்துச்சு.
கணக்கு வராது, கணக்கு வராது,
கணக்கு வராது
கணக்கு வராது, கணக்கு வராது,
தாத்தா. சாயில போயிட்டு கணக்கு கிடையாது. சர்வீஸ்
ஆ கணக்கு வராது.
அதுதான் எதுக்கு போட்டு வச்சுக்கிறேன். அது இறங்கணும்.
அதெல்லாம் இல்ல, போ போ, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, போ.
கணக்கு வராது.
போடுப்பா, நீ போடுப்பா, போடுப்பா.
ஏய், நவரு நவரு நவரு.
Wait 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 wait.
ஒத்தே ஒத்தே
முட்டாரு.
இருநூறு ரூபாய் வச்சுட்டாரு தாத்தா. அதுதான் இப்ப இது எப்படி
அது ஆசை ஆசைப்படக்கூடாது.
இப்ப இருநூறு ரூபாய் ஜெயிச்சுல.
எனக்கு இப்படி
ஐம்பது ரூபாய்
ஆசைப்படல, ஐம்பது ரூபா கொடுத்து.
தாத்தா இரு இரு தாத்தா தாத்தா பிராங்க்
இல்ல. இப்போ நான் ஆனான்னு சொன்னேன்.
இப்போ இவ்வளவு பேர் உசு பேசுறாங்கன்னு சொல்லிட்டு ஆடாம இருந்தீங்கன்னா
பண்ணா தாத்தா இவ்வளவு நேரம் பிராங்க் பண்ண உனக்கு ஐம்பது ரூபாய் கொடுத்து வீடியோல போயாச்சு. நாங்க சும்மா பிராங்க் பண்ணோம்.
ஐம்பது ரூபா தான்.
உனக்கு ஐம்பது ரூபா தான்.
என்ன சீவ் பண்ணதுல புரிஞ்சுது.
இல்ல தாத்தா
சாமார்த்தியம் இருந்தா இப்ப நீ போய் போட்டு நான் எந்த ரூபா உனக்கு கொடுத்துட்றேன்.
சரிப்பா சரிப்பா, இங்க வா.
சரி என்ன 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 போட சொல்லி அவர் இருநூறு ரூபாய் கொடுத்துறாரா?
எங்க அந்த ஐநூறு ரூபாய்? இங்க வா, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க,
நான் வாங்கலப்பா.
சரி சரி பேச வா
இங்க வாங்க,
வா வா வா
வா
வந்துச்சு வா, வந்துச்சு வா, வா.
மாமா மாமா புடிங்க வா.
வாங்கிட்டியா?
ஆ வாங்கி
வாங்கிட்டேன் வாங்கிட்டேன்
வாங்க, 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 எல்லாம் போட்டோங்களா வாங்க, போட்டோங்களா வாங்க.
போட்டு வாங்க. அக்கா வா, அக்கா வா.
இந்தாப்பா, இந்தாப்பா, நீ நூறு ரூபாய், அவங்களுக்கு ஐம்பது ஐம்பது ரூபாய் கொடுத்துரு.
வாங்க வாங்க. ம் சரிப்பா, இந்தாப்பா. எனக்கு நூறு உங்களே ஐம்பது ஐம்பது எடுத்துங்கப்பா.
நூறு ரூபா நீ மூணு பேர் பிரிச்சு எடுத்துங்க.
சில்லறை மாற்றுங்கப்பா.
நீ தான்ப்பா மாத்தணும், பெரிய அமௌண்ட்டு.
பெரியவர் பெரியவர்
நீதான் கடைக்கு போவேன்.
இவ்வளோ நேரம் போட்டி போட்டி இப்போ நூறு ரூபா நீ தானே அதிகமாக ஜெயிச்சுக்கிறா. ஏன் அப்படி கோழத்தனமா பேசுற?
அப்படி இல்லைப்பா, மனசு சந்தோஷமா போவாங்க.
எப்படி இல்ல?
அப்போ
இப்போ இப்படி எப்படி போற?
இப்ப எப்படி போற நீ?
நாங்க உனக்கு ஐம்பது ரூபா கொடுத்தோம்.
இப்ப எப்படி போற?
ஒரு டபுள் சந்தோஷம் தான் இருந்தாலும்
மேல ஐம்பது ரூபா வந்து சந்தோஷம்.
டபுள் சந்தோஷம் இல்ல, புரியல?
அவங்கெல்லாம் குறைய மனசுல திட்டுவாங்க, வெளி சொல்ல மாட்டாங்க.
திட்டுறாங்க இல்ல, அது தேவையில்ல.
மண்டிலே ஒரு போடு போட்டா போயிடுவேன், தெரிஞ்சுக்கோ.
ஆ ஆ சரி, ஓகே ஓகே, நன்றி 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 எல்லாருக்கும். Bye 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 bye.
இந்த கேமுக்கு தாத்தா தான் ஹீரோ.
சும்மா ஒரு காலையில ஒரு ஃபன், ரொம்ப ரொம்ப ஃபன். மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நன்றி நன்றி.
தாத்தா தாத்தா இங்க வா தாத்தா.
என்னம்மா உன் ஐம்பது ரூபா எடுத்துக்கினாரு?
ஐம்பதே போதும், ஐம்பதே போதும்.